ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, breakouts, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 10, 2024. இன்னைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. இந்த வீடியோவில் Breakout கொடுத்த அருமையான ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெல்ஸ்பன் கார்ப் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு. காரணம் என்னென்னா FIIs 3.5% ஸ்டேக்கை உயர்த்திருக்காங்க லாஸ்ட் குவார்ட்டரில். கூடவே இந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட 10,100 கோடி ரூபாய்க்கான ஆர்டர் வச்சுருக்காங்க. ஸோ ஃபினான்சியலி உங்களுக்கு இன்ஃப்ளோ கேரண்டீடாக இருக்குங்க. லாஸ்ட்டாக நெட் ப்ராஃபிட் வந்து 13.53% உயர்த்தி 287.28 கோடி ரூபாயாக கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேறு லெவலான பர்ஃபார்மன்ஸ் இந்த கம்பெனி பண்ணிகிட்ருக்காங்க. நேற்று Breakout கொடுத்துருக்கான், சரிங்களா? ஸோ இவனுடைய மார்க்கெட் கேப் வந்து 16,875 கோடி ரூபாயாக இருக்குது. இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டியூப்ஸ் அண்டு ஸ்டீல் மெட்டீரியல்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? இப்போ கூட அராம்கோ கூட வந்து ஒரு டீல் வந்து சைன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பைப்ஸை வந்து செல் பண்ணுறதுக்காக. ஸோ பிஸ்னஸ் நல்லாவே இருக்குது. இப்போது இந்த சேனல் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் ஜோன் இந்த ஒரு Breakout தான் நடந்திருக்கு. ஸோ இந்த Breakout மூலமாக பங்கு வந்து ஒரு 700 ரூபாயை தாண்டி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோனை 2-3 டைம்ஸ் டச் பண்ணி கீழே விழுந்து Breakout கொடுத்தானோ அந்த இடத்துல தான் நமக்கு அந்த கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து டபுள் டாப்பை க்ரியேட் பண்ணி பங்கு கீழே விழுந்து ஒரு மாதம் கழிச்சு தான் வந்து மேலே போயிருக்கான். ஸோ இது வந்து ஸ்லோவான Breakoutனு சொல்லுவாங்க. இது ரொம்ப கான்ஃபிடென்ட்டான Breakout. So இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கலாம். இன்றைக்கி 1% உயரில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். உங்களுடைய ஸ்டாப் லாஸ் 615 இருக்கும். உங்களுடைய டார்கெட் 25% உங்களுக்கு இருக்குது. அடுத்தது இனாக்ஸ் விண்ட். இப்போ ரீசெண்டாக நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராங்க. உங்களுடைய ஃபினான்ஷியலி அண்ட் பிஸ்னஸ் சைடும் பார்த்தீங்கன்னா நல்ல சேல்ஸ் இருக்குது. இதில் சேல்ஸ் மட்டுமே 176.66% உயர்த்தி சுமார் 527.73 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க லாஸ்ட் குவார்ட்டரில் மட்டும். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப் 20,732 கோடியாக இருக்கிற நிலையில் இவனுடைய அந்த ஒரு நெட் ப்ராஃபிட் வந்து வேறு லெவல் பூம் ஆகிருக்கு. 145% உயர்த்தி 36 கோடிக்கு என் ப்ராஃபிட் வந்து காமிச்சிருக்கான். ஸோ இப்போ கூட ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. சுமார் 200 மெகாவாட் எனர்ஜி விண்ட் எனர்ஜி ஜென்ரேட் பண்ணக்கூடிய டர்பைன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி செல் பண்ணுறதுக்கான ஆர்டர் ப்ளஸ் சர்வீஸும் பண்ணுறதுக்கான கான்ட்ராக்டும் சைன் பண்ணப்பட்டிருக்கு. இதனால் கம்பெனி ப்ரொமோட்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா 900 கோடி பணம் இந்த ஆர்டர் மூலமாக கிடைக்கும் அப்படின்னும், இதன் மூலமாக டெப்ட் ஃப்ரீ அப்படின்ற நிலையை நோக்கி கம்பெனி வேகமாக முன்னேறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கூடி சீக்கிரம் டெப்ட் ஃப்ரீயாக வரப்போகிறாங்கன்றது உறுதி. ரீசெண்டான பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்க்கும்போது கம்பெனி வெறும் 40 ரூபா 50 ரூபாவில் இருந்து 200% மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான்.
சரிங்களா? இந்த ஒரு ஷார்ட் ரனில் 200% ரிட்டர்ன்ஸ்க்கு அப்புறம் 2024 பிப்ரவரி 12ஆம் தேதியிலேருந்து ஹியூஜான ஸ்லோ கன்சல்டேஷன் வந்து நடந்திருக்கு. பெரிய, அதாவது ரொம்ப ஸ்லோவான கன்சல்டேஷன் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம். இந்த 5 மாதம் 162 ரூபா அப்படின்ற ப்ரைஸ் ரேஞ்சை க்ராஸ் பண்ணாமல் அதுக்குள்ளேயே ட்ரேட் இருக்கான். இந்த வாரம் மட்டும் பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். பிரேக் அவுட் கேண்டிலுடைய எண்டை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. உங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறது சுமார் ஒரு 220 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே, 220 அப்படின்றத நீங்கள் ஒரு டார்கெட்டாக வச்சுட்டு முன்னே என்ட்ரி எடுக்கலாம். ஸோ நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க நான் சொல்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு தடவை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு என்ட்ரி எடுக்கலாம். பிசி ஜுவல்லர்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்டாக் ப்ரைஸில் தெரியுது. பட் கம்பெனியோடைய ஃபண்டமெண்டலில் எந்த விதமான நியூஸும் வரலைங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் இதை பற்றி கேட்டிருந்தாரு, பிசி ஜுவல்லர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது, என்ட்ரி எடுக்கலாமா வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் படி பார்க்கும்போது என்ட்ரி 66 ரூபா 89 பைசால இருக்கும். பட் ஒரு ஷார்ட் ரனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதோடைய சேல்ஸ் டேட்டாவை நீங்கள் பார்க்கணும். ப்ராஃபிட் வந்து -59% இருக்கான். அதாவது 121 கோடி ரூபாய் மைனஸில் காட்டுது நெட்டு ஆன்லைனில் டேட்டா வச்சு பார்க்கும்போது. அண்ட் சேல்ஸ் வந்து 72% இறங்கி சுமார் 48 கோடி தான் பண்ணியிருக்கான். ஸோ நெட் ப்ராஃபிட்லேயும் உயர்வு கிடையாது, சேல்ஸ்லேயும் உயர்வு கிடையாது. கம்பெனியோட மார்க்கெட் கேப் கூட 3160 தான். ஸோ இந்த ப்ரைஸில் ஏற்படுற மாற்றத்தை வச்சு நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்விங் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ப்ரைஸ் அப்ரிசியேஷனுக்காக நம்ம பண்ணலாம். பட் அந்த ஷார்ட் அண்ட் பொசிஷனலுக்கு பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் வந்து இருக்கணும். அந்த எவிடன்ஸ் இதில் மிஸ் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட் வரட்டும், அப்போ நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ நீங்கள் என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த கோல்டு ஃபீல்டில் கோல்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு, கோல்டு சார்ந்த ஒரு நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்குது, சென்கோ கோல்டு இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல பங்குகளும் இருக்குது. சரி, சென்கோ கோல்டு பார்த்தீங்கன்னா ஐபிஓ ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட 3 டைம்ஸ் அதிகமாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இப்போ 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2,50,000 அந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு கேபிட்டல் வந்து மாறி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போது ஷேர் வந்து ஐபிஓக்கு அப்புறம் ஒரு பெரிய ஹையை க்ரியேட் பண்ணுறான். அப்புறம் அதை வந்து ப்ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 3 மாதம் டைம் எடுத்து ப்ரீச் பண்ணி இப்போ அதையும் சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள், இன்றைக்கி கேண்டில் கன்ஃபர்மேஷன் வருதான் அப்படின்ட்டு. நேற்று இந்த சப்போர்ட் லெவலில் 2 ஹேமர் வந்திருக்கு, ஒன்று ஸ்ட்ராங்காக வந்திருக்கு, இன்னொன்று மைல்டாக வந்திருக்கு. ஸோ ரெண்டுமே ரிவர்சல்ஸ் தான். ஸோ ஸ்விங்குக்கு நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். உங்களுடைய ஸ்டாப் லாஸ் 1000 ரூபாயாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய டார்கெட் ரெசிஸ்டன்ட் 1 1150, 1175, 65 அந்த ரேஞ்செல்லாம் வரும். சரிங்களா? ஏன்னா கேண்டில்ஸ்டிக் பாடி அந்த மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது திருப்பதி ஃபோர்ஜ். இது வந்து ஃபோர்ஜ் இண்டஸ்ட்ரீஸ் இந்த கம்பெனி, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட பங்கு தான் இதுவும் கூட.
அடுத்தது திருப்பதி ஃபோர்ஜ். இதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு பங்கு தான். ஸோ ஃபோர்ஜ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த கம்பெனிகள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராங்க. பாரத் ஃபோர்ஜ் நல்ல ஆர்டர்லாம் எடுத்திருக்கான். ஸோ அந்த வகையில் திருப்பதி ஃபோர்ஜை பார்க்கும்போது இவனுடைய சேல்ஸ் 10%, சாரி சேல்ஸ் வந்து 41% உயர்ந்து சுமார் 333 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருக்கான். நெட் ப்ராஃபிட் -10% காமிச்சிருக்காங்க. சரிங்களா? So consolidated net profit last குவார்ட்டரில் வெறும் 1,92,00,000 தாங்க இருக்குது. என்னுடைய மார்க்கெட் கேப்பு 287 கோடி தான். இவன் வந்து micro small cap company. So நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போதைக்கு என்ட்ரி கிடையாது. பிஸ்னஸ் பர்ஃபார்மன்ஸ் ஒரு அளவுக்கு தான் இருக்குது. பட் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வரான்னு அர்த்தம். ஸோ இதே மாதிரி 2-3 குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பாருங்கள். ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையானது நெட் ப்ராஃபிட் 20%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகணும். ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் மினிமம் 10%க்கு மேலே இன்க்ரீஸ் காமிக்கணும். சேல்ஸும் இன்க்ரீஸ் காமிக்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது அவனுடைய மார்க்கெட் அதிகமாகுதுன்னு அர்த்தம், பிஸ்னஸ் பெருசாகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிற பங்குகளை நீங்கள் வாங்கலாம். வெறும் இப்போ 28 ரூபாய்க்கு இருக்கான்னு நீங்கள் பை பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். Thanks for watching and tata, bye.